வணக்கம். தமிழ்நாட்டில் மிகப்பெரிய பாலமான GD Naidu பாலத்தை பார்க்கறக்கு இன்றைக்கி வந்திருக்குங்க. இந்த பாலம் பார்த்தீங்க அப்படின்னா Kovai மக்களின் ஒரு தீபாவளி பரிசு. இந்த பாலத்தோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா GD Naidu ஃப்ளைஓவருங்க இது பேர். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா பாலத்துடைய என்ட்ரி பாயிண்ட்டுங்க இதுதான். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோல்டு விங்ஸுங்க. இந்த இடத்த பேர் கோல்டு விங்ஸுங்க. இங்கேருந்து 10 கிலோமீட்ரு பார்த்தீங்கன்னா உப்பிலிப்பாளையம். இந்த உப்பிலிப்பாளையத்துக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் போகணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிஷம் ஆகுங்க. இப்போ இந்த பாலம் வந்த முடி பார்த்தீங்கன்னா 10 நிமிஷத்தில் நம்ம ரீச் பண்ணிடலாம். இந்த பாலம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டிலேயே மிகப்பெரிய பாலங்க. இந்த பாலம் தான் நம்பர் 1 மிகப்பெரிய பாலம். Kovai மாநகரின் விஞ்ஞானியான GD Naidu அவர்களின் பெயர்களை இந்த பாலத்திற்கு சூட்டியிருக்காங்க. இந்த GD Naidu பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அக்வேரியம் ஒன்று இருக்குதுங்க. இந்த GD Naidu பார்த்தீங்கன்னா பல அரிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காருங்க. அவரை சிறப்பிக்கும் வகையாக இந்த பாலத்தின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த பாலம் பார்த்தீங்கன்னா 1791 கோடி செலவில் கட்டியிருக்காங்க. சும்மா அருமையாக கட்டியிருக்காங்க இந்த பாலத்தை. ஃப்ரீ காஸ்ட் கிளாசிங் மெத்தடில் இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. அப்படின்னாங்க, அதாவது வேற ஒரு பக்கம் செஞ்சுட்டு வந்து இந்த பாலத்தை இங்கே ஃபிட் பண்ணி வைக்கிற பேர் தான் ஃப்ரீ காஸ்ட் கிளாசிங் மெத்தேடுங்க. நம்ம கோல்டு விங்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 சிக்னல் தாண்டி தாங்க நம்ம வந்து உப்பிலிபாளையம் போகணுங்க. அந்த 10 சிக்னலை கட் பண்ணிவிட்டு நேரடியாக வந்துங்க நம்ம உப்பிலிபாளையம் சிட்டி, Coimbatore சிட்டிக்குள்ளே போகிறதுக்காக இது பண்ணியிருக்காங்க. வெறும் 10 நிமிஷத்தில் நம்ம உப்பிலிபாளையத்தை ரீச் பண்ணிடலாங்க. கோல்டு விங்ஸ்லேருந்து உப்பிலிபாளையம் போகிறதுக்கு வெறும் 10 நிமிஷங்க. இந்த அவினாசி சாலையில் இந்த மேம்பாலம் பார்த்தீங்கன்னா Kovai மக்கள் ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த அவினாசி சாலையில் நிறைய தொழில் நிறுவனங்கள் இருக்குதுங்க. அதுபோக கல்லூரி, ஹாஸ்பிட்டல், பிரபலமான ஹாஸ்பிட்டல் நிறைய இருக்குதுங்க. இங்கே ரொம்ப டிராஃபிக் ஜாமாக இருக்குது. இப்போ அதற்கெல்லாம் ஒரு தீர்வாக வந்து நமக்காக இந்த பாலத்தை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க இந்த பாலம் ஓப்பன் பண்ணதில். இந்த பாலத்தில் 2200 தூண்கள் இருக்குதுங்க, அடித்தூண்கள். 8 ஏறி இறங்கு தளங்கள் இருக்குதுங்க. கோல்டு விங்ஸ்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா விமான நிலையம் அங்கே ஒரு இறங்குதலங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப் காலேஜில் ஒரு இறங்குதளம் இருக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நவேந்தியாவில் ஒரு இறங்குதளம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் GD Naidu மியூசியத்தில் ஒரு இறங்குதளம் இருக்குதுங்க. அதுக்கப்புறம் உப்பிலிபாளையத்தில் இறங்கிக்கலாங்க. பிரபலியமான கல்லூரியில் ஒரு இறங்குதலங்க. அதுக்கப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் ஒரு இறங்குதளம் இருக்குதுங்க. ரொம்ப சிறப்பாக இந்த பாலத்தை கட்டியிருக்காங்க.
இந்த பாலம் பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலையாக அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தில் வாகனங்கள் அதிவேகமாக போகிற தடுக்கிறதுக்காக ரிம்பிள் ஸ்டோன் அமைச்சிருக்காங்க. அப்புறம் ஏறு இறங்கு தளத்தில் பார்த்திங்க அப்படின்னா ரோலர் ஸ்டாப்பர் வச்சுருக்காங்க. இந்த ரோலர் ஸ்டாப்பர் பார்த்திங்க அப்படின்னா மிக சிறப்பான ஒரு தொழில்நுட்பங்க. அதாவது டூ வீலர், கார், வேறு வெஹிக்கிள்ஸ் எந்த வெஹிக்கிளாக இருந்தாலுங்க பாலத்துலேருந்து கீழே விழுகாமல் தடுக்கிறதுக்கு இந்த ரோலர் ஸ்டாப்பர் பயன்படுதுங்க. இது மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மலைப்பாதையில் தான் இருக்குங்க. இந்த பாலத்துக்கு கொண்டு வந்து மிக ரொம்ப சிறப்புங்க. இந்த பாலத்துக்கு அதை யூஸ் பண்ணது ரொம்ப சிறப்பான நிகழ்வு. இந்த பாலத்துடைய அடிக்கல் நாட்டு விழா பார்த்தீங்கன்னா 2020ஆம் ஆண்டு அடிக்கல் நாட்டு விழா பண்ணாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2025ஆம் ஆண்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. ரொம்ப சீக்கிரமாக வேலை முடிச்சிருக்காங்க இவ்வளோ பெரிய பாலத்துடைய வேலையை. இந்த பாலம் Kovai மக்களின் ஒரு கனவு பாலமாக இருந்துச்சுங்க. இந்த பாலத்தினால தொழில் வளர்ச்சி, கல்வி இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக டெவலப்மெண்ட் ஆகுன்னு எல்லோரும் சொல்கிறாங்க. Kovai மாநகரின் வளர்ச்சிக்கு இந்த பாலம் மிகவும் இன்றியமையாத பாலங்க. இந்த பாலம்
Hope college.
நம்ம தனியார் வாகனங்கள் மட்டும்தான் மேலே போயிட்டுருக்குதுங்க. பஸ்ஸு, சிட்டி டவுன் பஸ்ஸு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போல் வழக்கம் போல் கீழே போயிட்டுருக்குதுங்க. நம்ம car, two wheeler, private vehicle எல்லாமே மேலே போயிட்டுருக்காங்க. இந்த பாலத்தினுடைய அடுத்து இறங்குதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நவ இந்தியாங்க. தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏர்போர்ட்டு, ஹோப் காலேஜு இறங்குதெல்லாம் தாண்டி வந்துட்டோங்க. அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் நவ இந்தியா இறங்குதெல்லாம் வேறு பார்க்கலாங்க. வாங்க போகலாம்.
கிருஷ்ணம்மாள் காலேஜ் இது.
தற்சமயம் பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ணம்மாள் காலேஜை தாண்டிட்டேங்க. அது கிருஷ்ணம்மாள் காலேஜ் தாண்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா PSG காலேஜுங்க, அதுக்கப்புறம் பீளமேடு, அதுக்கப்புறம் நவேந்தியா. நவேந்தியா தான் அடுத்து இறங்குதலைங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த பாலத்தில் வரனாலைங்க அந்த இடம் வந்து கரெக்டாக தெரிய மாட்டேங்குதுங்க. இது நவேந்தியாவா அல்லது ஓப் காலேஜா ஏர்போர்ட்டாங்கிறத வந்து நம்ம ஒவ்வொன்று பார்த்து பார்த்து சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. ஒரு 2-3 டைம் வந்துட்டோம் அப்படின்னா கரெக்டாக கிளியராக அந்த ஏரியா எங்கேன்னு தெரிஞ்சிருங்க.
PSG college.
ஓகேங்க, இப்போ நம்ம PSG காலேஜை தாண்டியாச்சுங்க. வாங்க அப்படியே போயிட்டே இருக்கலாம் வாங்க.
Navaindia.
இப்போ தற்சமயம் பார்த்தீங்கன்னா நவேந்தியாவை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கேங்க. நம்ம நவேந்தியா இறங்குதுன்னா இந்த இறங்குதளத்தில் இறங்கியிருக்கலாங்க. இப்போ நம்ம நேராக உப்புளிபாளையம் தான் போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம்.
Navaindia Lakshmi.
இப்போ தற்சமயம் லட்சுமி மில்ஸ் வந்துட்டேங்க. லட்சுமி மில்ஸ்க்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்சி ஹோட்டலுங்க. அதுக்கப்புறம் புளிவாளையம் தாங்க, அண்ணா சிலை வந்துருங்க. கிட்டத்தட்ட நியரஸ்ட்டாக வந்துட்டேங்க.
இப்போ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா பால திறப்பு விழாக்கு வண்ண பூந்தொட்டிகள், அலங்கார வளைவுகளை க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம பாலத்தோட எண்டுக்கே வந்துட்டேன்னு நினைக்கிறேங்க. இன்னும் 2 மினிட்ஸில் எண்டுக்கு வந்துடுவோம் நினைக்கிறேன், பாலம் எண்டுக்கு. வாங்க போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் பார்த்தீங்கன்னா லட்சுமி மில்ஸுங்க. இப்போ தான் லட்சுமி மில்ஸ் நம்ம கிராஸ் பண்ணுறோம் பாருங்க. அதுக்கு அடுத்தது ரெசிடென்சிங்க, அதுக்கப்புறம் உப்பிலிப்பாளையம்.
இப்போ பாலத்துலேருந்து இறங்கிட்டு இருக்கேங்க. பாலத்தோட எண்டுக்கே வந்துட்டோம். அந்த போர்டு தெரியுது பாருங்கள், எண்டு போர்டு தெரியுது பாருங்கள். பாலத்தோட எண்டு இதுதான், பாலத்தோட எண்டுங்க. நம்ம கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். இதே நீங்கள் வந்து கீழே வந்திருந்தீங்க அப்படின்னா, பாலத்துக்கு கீழே வந்திருந்தீங்க அப்படின்னா 3/4 மணி நேரம் 1 ஹவர் ஆயிருக்குங்க. 10 சிக்னலை கிராஸ் பண்ணி வரணுங்க. இந்த பாலத்தில் வந்து நம்ம கரெக்டாக 10 நிமிஷத்தில் வந்திருக்கோம். நம்ம வீடியோ எங்கேயுமே கட் பண்ணலைங்க. இந்த பாலத்தில் வந்து 10 நிமிஷம் தாங்க. இந்த ரவுண்டாலேருந்து லெஃப்ட் எடுத்தீங்க அப்படின்னா உக்கடம்ங்க. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போனீங்கன்னா தண்டுமாரியம்மன் கோயிலுங்க. அப்புறம் மரப்பாலம். ரைட் போனீங்க அப்படின்னா காந்திபுரம் நஞ்சுண்டாப்பர் ரோடுங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.